வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது சிறுகட்டுக்கொடி மூலிகை. இது திரவ நிலையில் உள்ளதை திட நிலைக்கு கெட்டி நிலைக்கு மாற்றக்கூடிய தன்மை உள்ளது. இந்த மூலிகையை கசக்கி தண்ணியில் கலந்து வச்சோம்னா அந்த தண்ணி கொஞ்ச நேரத்தில் ஜெல்லி மாதிரி ஆகிடும். இதிலிருந்து இதனுடைய தன்மையை நாம் தெரிஞ்சுக்கலாம். இது ஆண்களுடைய நீர்த்து போன விந்தை கெட்டியாக்கும். அதால் இதை பெரும்பாலான ஆண்மை விருத்தி லேகியங்கள்லேயும் சூரணத்துலேயும் இதை அவசியம் சேர்ப்பாங்க. இதை பற்றி அகத்தியர் குணப்பாடத்தில் சொல்லியிருக்கிறத பார்ப்போம். சிறு கட்டுக்கொடியால் சீத ரத்தம் நீங்கும், இருத்த புனலை கட்டும், இன்னும் திருத்த முறும் கொங்கை மட மாதே குளிரும் மெய் எல்லோருக்கும் சங்கையற நீ எடுத்து சாற்று என கூறப்பட்டுள்ளது. நீரிழிவினால் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, எரிச்சலோட சிறுநீர் கழிக்கிறது, உடல் சூடு, இதையெல்லாம் குணப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. பச்சையாக இது கிடச்சிதுனாக்கா கொஞ்சம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து தண்ணியில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை மிக்சியில் அடித்து அதை காய்ச்சின பாலோட கலந்து ஜூஸாக சாப்பிடலாம். கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் கட்டுக்கொடி பொடியாகவே வாங்கி அதில் ரெண்டு கிராம காலையிலையும் நைட்லேயும் காய்ச்சின பாலோட கலந்து சாப்பிட்டு வரலாம். ஆண்மைக்கு வீரியத்தை தரக்கூடிய இந்த கட்டுக்கொடியை பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.